Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் அன்னையை பிரிந்து ஆசானை தேடி. முதலை வாயிலிருந்து குழந்தை மீண்டு வந்ததை பார்த்து தாயார் மிகவும் சந்தோஷம் அடைந்தாள். அந்த சந்தோஷத்தில் அவர் சந்நியாசம் வாங்கி கொண்ட நினைவே போய்விட்டது. அப்பா, பிழைத்து வந்தாயே, ஆத்துக்கு போகலாம். நான் கண்ணை மூடுவதற்குள் உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்துடணும் என்றாள். அதை கேட்ட ஆச்சாரியால், அம்மா, நான் சந்நியாசம் வாங்கிக் கொள்ள நீ அனுமதி தரவில்லையா? அதை மறந்து பேசுகிறாயே. இதுவரைக்கும் உன் ஒருத்திக்கு மாத்திரம் குழந்தையாய் இருந்தேன். இனிமேல் லோகத்தில் உள்ள அத்தனை தாயார்களுக்கும் நான் குழந்தை. ஆமாம், நான் லோகத்துக்கெல்லாம் குழந்தை. பிக்ஷை போடுகிற ஸ்திரீகளெல்லாம் எனக்கு தாயார்கள். நீ மாத்திரம் தாயார் என்று நினைக்காதே. பல தாயார்களில் நீயும் ஒரு தாயார். நான் ஞானோபதேசம் வாங்கிக் கொள்ள குரு பரம்பரை இருக்கிறதே, அதில் உள்ளவர்களெல்லாம் எனக்கு தகப்பனார். ஞானம் வந்து நான் உபதேசம் பண்ணி அது யாரார் மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்து அவர்களை நல்ல வழிக்கு கொண்டு வருமோ அவர்கள் எல்லோரும் என் குழந்தைகள். குழந்தைகள் என்றால் பத்னி வேண்டுமே. நீயும் கல்யாணம் பண்ணி பார்க்கணும் என்றாயே, அப்படி ஒரு பத்னியையும் இந்த க்ஷணத்தில் கல்யாணம் பண்ணி கொண்டு விட்டேன். சாந்தி என்று அவளுக்கு பெயர். மனஸ் ஏகாந்தமாக ஒன்றி இருக்கும்படியான ஸ்தானத்தில் சாந்தி என்ற வனிதையை விவாகம் செய்து கொண்டிருக்கிறேன். பிக்ஷா பிரதா ஜனன்ய பிதரோ குரவ குமாரகா சிஷ்யா ஏகாந்த ரமண ஹேது சாந்திர் தைதா விரக்தஷ்ய. ஆசையை துறந்தவனுக்கு துறவிக்கு பிக்ஷை இடுபவர் யாவரும் அன்னையர், குரவர் யாவரும் தந்தையர், சீடர் யாவரும் மக்கள். ஏகாந்தத்தில் இன்பம் காண ஏதுவாக உள்ள சாந்தியே மனையாள். நீதான் நான் மற்ற தாயார்களிடத்தில் போய் அவர்களெல்லாம் கொஞ்சும்படி செய்வதற்கும் அப்பப்போ சாந்தி வனிதையோடு நான் ஏகாந்தத்தில் ஆணமாயிருந்து கொண்டிருப்பதற்கும் அவகாசம் கொடுக்க வேண்டும் என்றார். என்னை விட்டு விட்டா போக போறே? என் அந்திய காலத்தில் கூட உன்னை பார்க்காமல் ஆவி பிரியணுமா என்று தாயார் ரொம்பவும் அழுதாள். இல்லை, இப்போது உன்னை ஏமாற்றிவிட்டு போகிறேன் அல்லவா? இதற்காகவாவது அந்திய காலத்திலே உன் மனஸ் சமாதானமாவதற்காக உன் பக்கத்திலேயே வந்து இருக்கிறேன். அப்பொழுது நீ என்னை ஸ்மரித்த மாத்திரத்தில் வந்து விடுகிறேன். தகன கிருத்தியமும் பண்ணுகிறேன் என்று ஆச்சாரியால் வாக்கு கொடுத்தார்.
ஒரு மாதிரி மனசை தேற்றிக்கொண்டு அந்த அம்மாளும் ஆச்சாரியால் புறப்படுவதற்கு அனுமதி கொடுத்தாள். சந்நியாசி கிருத்தியம் பண்ணலாமா என்றால் தாயார் என்பவளுடைய ஸ்தானம் எல்லாவற்றையும் விட உயர்வானது. அப்படி சகல சாஸ்திரத்திலும் இருக்கிறது. மாத்ரு ருணம் தாயாருக்கு பட்டுள்ள சாஸ்திரிய கடன் யாரையும் விடவே விடாது. பித்ரு ருணத்திலிருந்து கூட சௌத்ராமணி என்ற மகா யாகத்தை பண்ணினால் விடுபட்டு விடலாம். மாத்ரு ருணத்திலிருந்து மட்டும் ஒரு புத்திரன் ஜீவன் உள்ளவரை விடுபட முடியாது என்று தர்ம சாஸ்திரத்திலேயே இருக்கிறது. பெரிய ருணம் அந்திம கிரியை செய்து பரலோகம் சேர்ப்பதுதான். வேறே புத்திரர்கள் இருந்தால் அவர்களிடம் இந்த கடனை கட்டிவிட்டு ஒருவன் சந்நியாசிக்கலாம். ஆச்சாரியால் ஏகபுத்திரர். அப்படிப்பட்டவர் நியாயமாக பார்த்தால் சந்நியாசமே வாங்கிக் கொள்ளக்கூடாதுதான். ஆனாலும் இது அவதாரம். ஈஸ்வரன் தன் வாக்கால் ஒரே ஒரு புத்திரனா நூறா என்று கேட்டு ஒன்றாக அமைந்தது. அவனுடைய உத்தேசமோ சந்நியாச குருவாக தர்மோத்தாரணம் பண்ணுவதாக இருந்தது. அதனால் சகல சாஸ்திரங்களுக்கும் மூலமானவனே தர்ம சம்ஸ்தாபனார்த்தம் பண்ணிய உத்தேசம் என்பதால் ஏக புத்திரர் சந்நியசித்தார். ஆனால் இவர்தான் அவதார புத்திரரே தவிர அவள் அவதார அம்மா இல்லையே. அதனாலே அவள் ருணத்தை அவள் எப்படி ஆசைப்பட்டாலோ அப்படி அவர் தீர்க்க வேண்டும் என்பதுதானே நியாயம். அவள் திருப்திக்காக தகனம் மாத்திரம்தான் செய்ய நினைத்தார். அப்புறம் காரியங்கள், தர்ப்பணம், திவசமென்று எதுவும் செய்ய நினைக்கவில்லை. தர்ம சாஸ்திரங்களிலேயே இருக்கிறது. கிரகஸ்தனாயிருந்து புத்திரனை பெற்ற பிறகு சந்நியாசியான ஒருவன் காலமானால் அப்போது அவனுடைய பூர்வாசிரம புத்திரன் அவனுக்கு வேறே எந்த கர்மாவும் செய்யக்கூடாதானாலும் பதினோராவது அல்லது பனிரெண்டாவது நாளில் பார்வண ஸ்ரார்த்தம் என்பதை மட்டும் செய்ய வேண்டுமென்று சந்நியாசிக்கு பூர்வாசிரம புத்திரனால் இப்படி ஒன்று நடக்கலாம் என்று இருப்பதால் அந்த சந்நியாசியும் ஏக புத்திரனாக இருக்கும்போது பூர்வாசிரம தாயாருக்கு தகன சம்ஸ்காரம் மாத்திரம் பண்ணலாம் என்று ஆச்சாரியால் நினைத்திருக்கலாம். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணம் தே என்பதையே எப்போது பார்த்தாலும் வலியுறுத்தி வந்த ஆச்சாரியால் சாஸ்திரத்தில் இடம் கொடுக்காத ஒன்றை செய்தே இருக்க மாட்டார். எப்படி இருந்தாலும் ஆச்சாரியாளுக்கு நாம் சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அல்லது அவரே சாஸ்திரத்தை ரிலாக்ஸ் பண்ணலாம் என்றுதான் இப்படியெல்லாம் பண்ணினார். அவரே ரிலாக்ஸ் பண்ணினார் என்றால் நாம் விட்டுங்கூட விடலாம் என்று அர்த்தம் பண்ணி கொள்ளக்கூடாது.
தர்ம சாஸ்திரங்களிலேயே இன்னும் என்ன சொல்லி இருக்கிறதென்றால், ஒரு சந்நியாசியின் பூர்வாசிரம புத்திரன் உள்பட மற்ற எந்த பந்துக்கள் செத்து போனாலும் அப்போது அவன் ஸ்நானம் கூட செய்ய வேண்டியதில்லை. ஆனாலும் பூர்வாசிரம மாதா பிதாக்களின் மரணத்தின் போது மட்டும் அவன் கட்டின வஸ்திரத்தோடு ஸ்நானம் பண்ண வேண்டும் என்று இருக்கிறது. இங்கே மாதா பிதா இரண்டு பேருக்கும் சமஸ்தானம் கொடுத்திருக்கிறதென்றால் இன்னொரு விதியோ பிதாவுக்கு மேலே மாதாவை உயர்த்தி வைத்து சொல்லியிருக்கிறது. சர்வ வந்தியேன யதினா பிரசூர் வந்தியா ஹி சாதரம். எல்லோரும் சந்நியாசியை நமஸ்கரிக்கணும். சந்நியாசிகளிலேயே அவரை விட குறைவாக வியாச பூஜை செய்துள்ளவர்கள் அவரை நமஸ்கரிக்க வேண்டும். மற்ற ஜனங்களில் சகலருமே அவரை விட வயசில் எத்தனை பெரியவர்களானாலும் நமஸ்கரிக்கணும். சர்வ ஜனங்களும் என்று இப்படி சொல்லும்போது அதில் அப்பாவும் அடக்கம்தான். ஆனால் அம்மா மட்டும் அடக்கமில்லை. சந்நியாசியாகிவிட்ட புத்திரனை அவள் நமஸ்காரம் செய்ய வேண்டாம். அது மாத்திரமில்லை, அவளை இவர் சந்நியாசி நமஸ்காரம் செய்ய வேண்டும். பிரசூர் வந்தியா, இப்படி விதி இருக்கே என்று ஒரு கடமையாக மட்டும் கடனே என்று பண்ணினால் போதாது. சாதரம் மரியாதையான அன்போடு கூட நமஸ்கரிக்கணும். இப்படியெல்லாம் இருப்பதால் தான் ஆச்சாரியால் தாயாருக்கு அப்படி வாக்கு கொடுத்தார். அப்புறம் அவளை நமஸ்காரம் பண்ணிவிட்டு குருவை தேடிக்கொண்டு புறப்பட்டு விட்டார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.